அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் சகோதரருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by S B O Private Limited, School of Business Organisation. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே பார்ட் டைம் ஜாப் கம்பெனி திருவண்ணாமலையில் இருக்குது. Hundred percentage trusted company. Government rules படி எல்லாமே சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கி நடத்தக்கூடிய ஒரே part time job company School of Business Organisation S B O தான். Work from home, அதாவது இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூறுரூபா வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்கு வந்து சோசியல் மீடியா யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். Facebook, ShareChat, Instagram இதில் வந்து நம்ம வந்து இமேஜ் கண்டென்ட் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும், வீடியோ எடிட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். S B O digital மார்க்கெட்டில் வந்து work from home opportunity வந்து நிறையவே இருக்குது. நம்ம மொபைல் யூஸ் பண்ண தெரிஞ்சோம்னா தாராளமாக நம்ம இன்கம் ஏர்ன் பண்ணலாம். ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே தான் நாம் வந்து இதில் ஜாயின் பண்ண முடியும். ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே தாராளமாக ஜாயின் பண்ணி நம்ம இன்கம் எடுத்துக்கலாம். இந்த வெப்சைட்கான போர்ட்டல் லிங்க் என்னுடைய யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ரன்னிங்கில் இருக்க ஒரே part time job company S B O தான். Hundred percent trusted company.
அதிக பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம்க்கு செய்ய வேண்டிய கடமைகள் வந்து ஐந்து. ஃபஸ்ட்டு ஒன், சலாமுக்கு பதிலுரைப்பது. செகண்ட் ஒன், நோயாளியை நலம் விசாரிப்பது. மூணாவது, ஜனாசாவை பின்தொடர்வது. நாலாவது, விருந்தழைப்பை ஏற்றுக்கொள்வது. ஐந்தாவது, தும்முவருக்கு மறுமொழி கூறுவது. சலாமிற்கு பதிலுரைப்பது, அதாவது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை சந்திக்கும் போது அவங்க வந்து பேசுவதற்கு முன்பு முதன் முதல்ல வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று தான் கூறணும். அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னா, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக அப்படிங்கிற பொருள்.
இப்போது நம்ம ஒருத்தங்களை பார்த்து முதல்ல எடுத்தோடனே அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படி கூறினோம்னா நம்மளுக்கு வந்து பத்து நன்மைகள் எழுதப்படும். யார் முத முதல்ல கூறுறாங்களோ அவங்களுக்கு வந்து பத்து நன்மைகள் எழுதப்படும். நாம் இப்போ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா அப்படி கூறினோம்னா இருபது நன்மைகள் எழுதப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று முழுவதுமாக நாம் கூறினோம் அப்படின்னா முப்பது நன்மைகள் நமக்கு எழுதப்படும். அதாவது சாதாரண ஒரு சின்ன விஷயந்தானே அப்படின்னு நாம் கருதாமல் அல்லாவுடைய அல்லா மேலே நம்பிக்கை வைத்து நன்மையை நாடி நாம் செஞ்சோம்னா அதற்கான கூலி கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் யாரை சந்தித்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று கூறி முப்பது நன்மைகளை முழுவதுமாக பெறக்கூடிய நண்பர்களாக இருங்க. இரண்டாவது வந்து நோயாளியை நலம் விசாரிப்பது. நாம் வந்து நோயாளியை இப்போ நலம் விசாரிக்க சென்றிருக்கோம். அது வீடாக இருக்கட்டும் இல்லை மருத்துவமனையாக இருக்கட்டும். நாம் வந்து ஒருத்தங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு அவங்கள பார்க்க போனோம் அப்படின்னா நாம் வந்து சொர்க்கத்திற்கு போகிறதுக்கு சமமாகுமா. நாம் அந்த இடத்துல இருந்து அவங்கள்ட்ட நலம் விசாரிச்சுட்டு உடல் நலனை கேட்டுட்டு நாம் அந்த இடத்துல இருந்து திரும்பி வர்ற வரைக்கும் சொர்க்கத்தில் உள்ள கனிகளை பறிப்பது போன்றதாகும் அப்படின்ட்டு ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு. மூன்றாவது ஜனாசாவை பின்தொடர்வதாகும். எவர் ஒருவர் நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து அல்லாவை நாடி இப்போ ஒரு ஜனாசா இருக்குதுன்னு நாம் தெரிஞ்சு அந்த இடத்துக்கு போய் ஜனாசா தொழுகை முடிந்து அவரை அடக்கம் செய்யும் வரை நின்று தொழுது விட்டு வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து இரண்டு குவியல் மலையளவு வந்து நன்மை கிடைக்கிது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நான்காவது விருந்தழைப்பை ஏற்றுக்கொள்வது. அதாவது ஒருத்தங்க வந்து நம்மளை விருந்துக்கு அழைத்தார்கள் என்றால் அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்காமல் நாம் வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அந்த விருந்தில் வந்து கலந்து கொள்றதுக்கு நாம் வந்து ட்ரை பண்ணணும். ஐந்தாவது வந்து தும்மியவருக்கு மறுமொழி கூறுவது. இப்போ ஒருத்தங்க வந்து தும்மிட்டு அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லானா எல்லா புகழும் அல்லாவிற்கு அப்படின்னு அவங்க கூறுனாங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சகோதரர் எர்ஹமுக் அல்லா என்று கூறணும். எர்ஹமுக் அல்லாக்கு என்ன பொருள்னா அல்லாஹ் உமக்கு கருணை புரிவானாக அப்படின்னு சொல்லணும். இதை கேட்ட தும்மிய சகோதரர் யஹ்திக்குமுல்லாஹு வைஸ்லஹு பாலக்கும் அதை கூறணும். ஒரு முஸ்லீம் தும்முனாங்க அப்படின்னா அதுக்கு பதில் கூறுவது மற்றொரு முஸ்லீம் மீது கடமையாகும். Thank you friends. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.